அரசு தொடக்கப் பள்ளியில் பொங்கல் விழா மிக எளிமையாக நடைபெற்றது. பொங்கலோ பொங்கல் என முழக்கமிட்டு இனிப்பு பொங்கல் சாப்பிட்டு மாணவர்கள் உற்சாகம். தமிழகம் முழுவதும் பொங்கல் விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் திருவள்ளூர் அடுத்த ஈக்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மாணவ செல்வங்கள் பங்கேற்ற பொங்கல் விழா மிக எளிமையாக நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியைகள் ஏற்பாடு செய்திருந்த பொங்கல் விழாவில் வண்ண வண்ண கோலமிட்டு புது பானையில் பொங்கலிட்டு பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என்று சந்தோஷ முழக்கமிட்டு தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் பள்ளியில் பயிலும் மழலையர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பொங்கல் வாழ்த்தை தெரிவித்தனர். மேலும் தமிழர் திருநாள் பெருமை குறித்தும் தமிழர் பண்பாட்டின் முக்கிய திருவிழாவான பொங்கல் திருவிழாவின் முக்கியத்துவம் குறித்தும் மழலையர்கள் தங்களின் மழலை பேச்சு மொழியில் விளக்கி கூறினர். இந்நிகழ்வில் 100க்கும் மேற்பட்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மழலையர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
சிறப்பை உலகிற்கு கூறும் உழவர் திருநாளில் உள்ளம் மகிழ்ந்து உறவுகள் கூடி உற்சாகம் பொங்கிட உதிக்கும் கதிரவனை உளமாற துதித்திடுவோம். இத்திருநாளில் நாம் அனைவரும் இயற்கைக்கு நன்றி கூறி உழவனை போற்றுங்கள் பொங்கலோ பொங்கல், கதிரவனை போற்றுங்கள் பொங்கலோ பொங்கல், ஆடு மாடுகளை போற்றுங்கள் பொங்கலோ பொங்கல், உற்றார் உறவினரை போற்றுங்கள் பொங்கலோ பொங்கல். நன்றி, வணக்கம்.
ஸ்டார்ட்.
வணக்கம். மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு இஞ்சி தண்டோடு எறும்பூரும் கரும்போடு எறும்பூரும் கரும்போடு வட்ட புதுப்பானை வாயெல்லாம் பால் பொங்க பட்டு புதுச்சோறு பொங்கி வரும் பொங்கல் இது. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.